உங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்ல சேஃப் அண்ட் செக்யூரா டெபாசிட் அண்ட் விட்ரால் பண்றதுக்கான பெஸ்ட் மெத்தட் என்ன, அந்த மெத்தடை யூஸ் பண்ணி உங்களுடைய மொபைல்ல இருந்து எப்படி டெபாசிட் அண்ட் விட்ரால் பண்றது அப்படின்றத டீடைல்டா நம்ம இந்த வீடியோல ஃபுல் டியூட்டோரியலா பார்க்க போறோம்.
ரோபோ ட்ரேடிங். ஸோ பிட்காயின்லயும் நம்ம ட்ரேட் பண்றோம். ஸோ இன்னைக்கு 31 சாட்டர்டேலையும் நம்ம மார்க்கெட்ல ட்ரேட் பண்றோம். பிட்காயின்ல மே 5ஆம் தேதி 5000ல ஸ்டார்ட் பண்ண account. So gold and bitcoin, so ரெண்டுலையும் trade நடந்திருக்கு. 5000ல ஸ்டார்ட் பண்ண அக்கௌண்ட் இன்னைக்கு $8,329 வந்து ப்ராஃபிட் பண்ணிருக்கு. பேலன்ஸ் 13,329 இருக்கு. கரண்ட்ல ட்ரேட் ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து க்ளோஸ் ஆகிறப்ப ப்ராஃபிட்ல தான் க்ளோஸ் ஆகும். ஹெட்ஜ் பண்ணி பொசிஷனை ஹெட்ஜ் பண்ணி ப்ராஃபிட் பண்றது. நம்ம இந்த ஸ்ட்ராட்டஜியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துருங்க. கோல்டு ஸ்ட்ராட்டஜி எக்ஸ்போஸ்டு அப்படின்னு பிட்காயினை ட்ரேட் பண்றது எப்படி அப்படின்னு சொல்லியும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பிட்காயினை நீங்க ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க டெய்லி ஆட்டோமேட்டிக்கா. ஸோ இதெல்லாமே வந்து ரோபோட் பெர்ஃபார்மன்ஸ், அல்கோவுடைய பெர்ஃபார்மன்ஸ். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது எப்படி, டெபாசிட் அண்ட் விட்ரால் பண்றது எப்படி அப்படின்றதெல்லாம் நம்ம லைவா ரியல் டைம்ல காட்ட போறோம். ஸோ ப்ராஃபிட் பாருங்க, 5ஆம் தேதி ஆரம்பிச்சது, இன்னைக்கு டேட்டு 31, 1 மந்த்தே கம்ப்ளீட் ஆகல. ஸோ அதுக்குள்ள நம்ம 5000 போட்டு 8329 வந்து ப்ராஃபிட்.
ஸோ நம்மளுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்றதுக்கான ஒரு easy and secure fast deposit and withdrawal method. இதை பத்தி நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஸோ நிறைய பேர் வந்து பேங்க் மூலமா டெபாசிட் பண்றது, பேங்க் மூலமா ஆன்லைன் பேங்கிங் டிரான்ஸ்ஃபர், UPI மூலமா பண்றது. நிறைய நேரத்துல வந்து இந்த UPI payment வந்து ஒர்க் ஆகுறது இல்லை. நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றாங்க. ஒரு சில நேரம் வந்து அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகுது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து அல்டர்னேட் வே தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். எது வந்து பெஸ்டா இருக்கும், என்ன டெபாசிட் அண்ட் விட்ரால் மெத்தட் வந்து சேஃப் அண்ட் செக்யூர் பெஸ்ட் அப்படின்றத பார்க்க போறோம். மெத்தடை வந்து நம்ம லைவா ரியல் டைம்ல டெபாசிட் அண்ட் விட்ரால் பண்ணியும் காட்ட போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இப்போ Exness வந்து எப்படி அவங்க வந்து டெபாசிட் விட்ரால் வாங்கிக்கிறாங்க அப்படின்னா P2P concept தான். ஸோ நம்ம INR transfer பண்றோம், அவங்க டாலரா நம்மளுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்றாங்க. ஸோ இதே இதுதான் வந்து கிரிப்டோல ஸ்டேபிள் காயின். ஸோ நார்மலா ஃபியட் கரன்சில பண்ணக்கூடியதை கிரிப்டோல வந்து டாலர் வந்து USDT அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ஸ்டேபிள் காயின். ஸோ இதையும் வந்து நம்ம forex trading deposit அண்ட் விட்ராலுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ நிறைய பேருக்கு இதை பத்தி தெரியறது இல்லை. கிரிப்டோ வந்து இந்தியாவில் வந்து பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். கிரிப்டோ டிரான்சாக்ஷன்ஸ் வந்து வச்சுக்கலாம். ஸோ ஃபியட் கரன்சில டாலர் USD அப்படின்னு இருக்கிற மாதிரி கிரிப்டோல வந்து USDT அப்படின்னு இருக்கு, ஸ்டேபிள் காயின். அதாவது கிரிப்டோ வந்து ரொம்ப வாலட்டைலா இருக்கும், மேலே கீழேயும் ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படின்ற மாதிரி பயப்பட தேவையில்லை. இது வந்து ஸ்டேபிள் காயின். ஸ்டேபிள் காயின்னா நிலையான ஒரு காயின். ஸோ அந்த டாலர் ரேட் என்ன இருக்குதோ ஸோ அந்த ரேட்டை ஒட்டியே இருக்கும். ஆனால் அதோட எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ நார்மலாக USD INR வந்து 85 ரூபா 86 ரூபா அப்படின்னா ஸோ இங்கே வந்து 89, 90 ஸோ அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ நீங்கள் சேல் பண்ணுறப்ப இப்போ 90க்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா திருப்பி சேல் பண்ணுறப்ப ஸோ 2-3 ருபீஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இது நம்ம ப்ராஃபிட்டை நம்ம வெளியில் எடுக்கிறப்ப நமக்கு இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் வேல்யூ வந்து ஒன்றும் பெருசு கிடையாது. கிரிப்டோ ஸ்டேபிள் காயினை வச்சு நம்ம எப்படி ஃபோரெக்ஸ்ல வந்து டெபாசிட் அண்ட் விட்ரால் பண்றது அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். ஓகே, இந்த அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகுறது. ஸோ இது ஏன் எதனால ஃப்ரீஸ் ஆகுது? இப்போ நம்ம அந்த P2P பண்றோம். இப்போ Exness வந்து இந்த மாதிரி நிறைய அக்கௌண்ட்ஸ் வச்சு அந்த அக்கௌண்ட்ல வந்து டெபாசிட் பண்ண சொல்றாங்க. அந்த அக்கௌண்ட்ல இருந்து இந்த விட்ரா ப்ராசஸும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதுல வந்து எதனா பிளாக் மணியோ இல்ல ஏதாவது ஸ்கேம் பண்றவங்களோட மணியோ வந்து டெபாசிட் ஆகி அது கம்ப்ளைண்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்துல RBI வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட்ல நடந்த டிரான்சாக்ஷன்ஸ், ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த அக்கௌண்ட்டுக்கு எந்தெந்த அக்கௌண்ட்ல இருந்தெல்லாம் ஃபண்ட் ரிசீவ் ஆச்சு, எந்தெந்த அக்கௌண்ட்லாம் ஃபண்ட் போயிருக்கு அப்படின்றதெல்லாம் ட்ராக் பண்ணி ஸோ அந்த செயின் ஆஃப் டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி அது ஃப்ரீஸ் பண்ற மாதிரியும் நடக்குது. ஸோ அப்போ இந்த மாதிரியான இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஸோ அது வந்து எக்ஸ்னஸ்ன்னு இல்லை. ஸோ நீங்க நார்மலாக ஒரு பிஸ்னஸ் ரன் பண்றீங்க, நீங்க உங்களுடைய கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்ல இந்த மாதிரி இல்லீகல் டிரான்சாக்ஷன்ஸ் ஸ்கேம் பண்ணதோ இல்லை பிளாக் மணியோ ஏதோ வச்சிருக்காரு, அவரு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு அப்படின்னா ஏதோ நீங்க ஆஃப்லைன்ல பண்ணக்கூடிய பிசினஸ்க்கு கூட அந்த மாதிரி டிரான்சாக்ஷன் நடந்துச்சுன்னா அந்த அக்கௌண்ட்டும் ஃப்ரீஸ் ஆகும். நிறைய பேர் வந்து பல வருஷமா Exness UPI online bank transfer use பண்ணி பிரச்சனை இல்லாம பண்ணிட்டு இருக்கிறவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் நடக்கிறது இல்லை. ஸோ ரேரா தான் நடக்குது. இந்த பிரச்சனைக்குள்ளெல்லாம் மாட்டிக்காம கிரிப்டோ ஸ்டேபிள் காயின் மூலமா டெபாசிட் அண்ட் விட்ரால் பண்ணிக்கிறது பெஸ்ட். ஸோ நம்ம துபாயில தானே இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து இந்தியால இல்லை, நம்ம இருக்கிற கண்ட்ரில தான் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு NRIs வந்து இந்த மாதிரி பண்றீங்க. ஸோ நீங்க அப்படி பண்ணா கூட நீங்க உங்களுடைய டிரான்சாக்ஷனும் அந்த அக்கௌண்ட்ல உள்ள டிரான்சாக்ஷன்ஸ், அந்த செயின் ஆஃப் டிரான்சாக்ஷன்ஸ் இதுல இதாகி ஃப்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க இந்தியாவில இல்லை அப்படின்னா கூட நீங்க என்னோட சஜஷன் வந்து இந்த கிரிப்டோ மூலமா USDT stable காயினை யூஸ் பண்ணி டெபாசிட் அண்ட் விட்ரால் பண்ணிக்கிறது பெஸ்ட். நம்ம இந்த வீடியோல அந்த ஸ்டேபிள் காயினை யூஸ் பண்ணி எப்படி டெபாசிட் அண்ட் விட்ரால் பண்றது அப்படின்றத பார்க்க போறோம். பினான்ஸ் அப்படின்ற ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்தியாவிலேயும் வந்து ரிஜிஸ்டர்ட் தான், ரெகுலேட்டட் தான். FIU இந்தியாவுடைய ரெகுலேஷன்ஸ் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ அந்த இதுல நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பினான்ஸ்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஸோ நீங்க அந்த டெபாசிட் அண்ட் விட்ரால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பினான்ஸ் மாதிரி நிறைய எக்ஸ்சேஞ்சஸ் இருக்காங்க. நீங்க எந்த எக்ஸ்சேஞ்சஸ்ல நானும் நீங்க டீல் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ INR மூலமா முதல்ல நீங்க USDT பினான்ஸ்ல வாங்கி ஸோ ஃபோரெக்ஸ் இந்த Exness அந்த மாதிரியான இதுல டெபாசிட் பண்ணிட்டு திருப்பி விட்ரா பண்றப்ப அதே பினான்ஸ்க்கு எடுத்து நீங்க அங்க P2Pல INR மாத்திக்க முடியும். இந்த பினான்ஸ் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறதுக்கு நான் அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்கை நான் வந்து கீழே கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பினான்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜிபே, ஃபோன்பே அந்த மாதிரி பினான்ஸ்லேயும் பினான்ஸ் பே அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அது மூலமாக நம்ம வந்து ஈஸியாக அந்த டிரான்சாக்ஷன்ஸை வச்சுக்க முடியும். ஸோ கிரிப்டோ ஸ்டேபிள் காயினை வந்து நம்ம டெபாசிட் அண்ட் விட்ரால் வந்து ஈஸியாக பண்ணிக்க முடியும். ஸோ அது எப்படி அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரேடர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் போது ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெஷலாக பிட்காயினில் டெய்லி 1 to 3% வரைக்கும் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணக்கூடிய பாட்டை ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். ஸோ அது மாதிரி கோல்டுலேயும் பாட் இருக்குது. ஸோ அதுலேயே நீங்கள் இதே same daily 1 to 3% profit generate பண்ண முடியும். ஸோ கோல்டு அண்ட் பிட்காயின்ல ட்ரேட் பண்ணக்கூடிய ரோபோட் அல்கோ ட்ரேடிங் வந்து நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெஷலாக நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம் ஒரு சில கண்டிஷன்ஸோட. ஸோ என்ன அப்படின்னா, என்னுடைய ரெஃபரல் லிங்க்குக்கு கீழே, என்னுடைய ஐபி லிங்க்குக்கு கீழே நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி, ஸோ ஒரு மினிமம் டெபாசிட்ஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ அது மினிமம் டெபாசிட்ஸ் என்ன கண்டிஷன்ஸ், இதை பற்றி இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா, அந்த ஃப்ரீ ரோபோட்ஸை பற்றி, அல்கோவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னா கீழே தர்ற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரியான ட்ரேடிங் ரிலேட்டடான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது இல்லாமல் இந்த மாதிரி free tools, indicators, free PDF book, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். யாருக்கெல்லாம் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ எடுத்ததுமே கால் பண்ண வேணாம், மெசேஜ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நம்ம அதுலேயே வந்து நம்ம உங்களுக்கு என்ன நீட்ஸ் இருக்கோ அதை நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகே, ஸோ அது இல்லாமல் Exnessல பிட்காயினை எப்படி ட்ரேட் பண்ணுறது, சின்ன அமௌண்ட்டை வச்சுட்டும் ஒரு $100 வச்சு கூட நீங்கள் ட்ரேட் பண்ண முடியும். என்னோட சஜஷன் வந்து மினிமம் ஒரு $300. ஸோ அது இருந்தால் தான் ஏதாவது டீசனான ப்ராஃபிட் பண்ண முடியும். இப்போ நம்ம லோ ரிஸ்கில் பண்ணுறோம், டெய்லி 1% பண்ணால் கூட மந்த்லி 22%. ஸோ நீங்கள் $100 வச்சு பண்ணீங்கன்னா வெறும் $22 தான் ஒரு மாதத்துக்கு வரும். ஸோ அதுலேயும் நம்ம வந்து ரோபோட் ரன் பண்ணணும் அப்படின்னா VPS, virtual private server, ஒரு விர்ச்சுவல் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதில் நம்ம ரன் பண்ணி ஆகணும். ஸோ அது நம்மகிட்ட மந்த்லி 600 ருபீஸ்க்கு கிடைக்குது. ஸோ அந்த $22 அதில் ஒரு 600 ருபீஸ் போகுது அப்படின்னா மந்த்லி பெருசாக ஒன்றும் நிற்காது. ஸோ அதனால தான் அந்த மினிமம் அமௌண்ட் வந்து ஒரு $300 இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த $300 வந்து நீங்கள் ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்ல வச்சு ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா ரிஸ்க் தான். ஸோ Exnessல தான் வந்து இந்த பிட்காயினை வந்து மைக்ரோ அக்கௌண்ட், அதாவது சென்ட் அக்கௌண்ட். இப்போ நீங்கள் $1 போட்டீங்க அப்படின்னா 100 அப்படின்னு பேலன்ஸ் காட்டும், 100 சென்ட். $1 வந்து 100 சென்ட். நம்மளுக்கு ₹1 வந்து 100 பைசான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி. ஸோ பைசா அக்கௌண்ட் மாதிரி சென்ட் அக்கௌண்ட். ஸோ ₹1 அப்படின்றது 100 பைசா இல்லையா? ஸோ அது மாதிரி $1ன்றது 100 சென்ட். ஸோ அந்த மாதிரி அந்த சென்ட் அக்கௌண்ட் டைப். ஸோ அதில் நம்ம ட்ரேட் பண்ணிக்க முடியும். சாட்டர்டே சண்டேவும் ட்ரேட் பண்ண முடியும். ஸோ வாரத்தில் ஏழுனாலும் ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கோல்டில் பண்ணீங்க அப்படின்னா ட்ரேடிங் டேஸ் 22 23 நாள் வரும். ஸோ டெய்லி 1%. பிட்காயினில் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா சாட்டர்டே சண்டேவும் மார்க்கெட் இருக்கு. ஸோ 30 நாளும் இல்லை 31 நாளும் உங்களால் டெய்லி 1% வரைக்கும் உங்களால் பண்ண முடியும். ஸோ இதில் மார்க்கெட்டில் ரிஸ்க் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ அந்த market is subject to risk. நம்ம அந்த ரிஸ்க்கை ப்ராப்பராக மேனேஜ் பண்ணி பண்ணுவோம். ஸோ ரோபோட்டில் நம்மளுடைய அல்கோல வந்து அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோலும் இருக்குது. ஸோ எனக்கு இவ்வளோ இதுக்கு மேலே லாஸ் போகக்கூடாது அப்படின்ற அந்த செட்டிங்கும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டோட சேஃபாக பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அப்போது நம்மளுக்கு இந்த சென்ட் அக்கௌண்ட் டைப்பை Exnessல எப்படி கிரியேட் பண்ணுறது, ஸோ அதில் எப்படி நம்ம டெபாசிட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ பினான்ஸ் பே மூலமாக பே பண்ணுறது எப்படின்றதையும் பார்க்க போகிறோம். பினான்ஸ் பே இல்லாமல் டைரெக்டாக அந்த கிரிப்டோ வேலட், ஸோ Exnessலேயே கிரிப்டோ வேலட்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் நம்ம ஃபண்டை எப்படி ஆட் பண்ணுறது, எப்படி வித்ட்ரா பண்ணுறது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் நீங்கள் உங்கள் மொபைல்ல இருந்தே எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஓகே, Exness அக்கௌண்ட்டுக்குள்ள ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க. ட்ரேடிங் அக்கௌண்ட்டு இது வரைக்கும் கிரியேட் பண்ணாதவங்க கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் அக்கௌண்ட் அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். ஸோ அதில் சென்ட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வேறு ரைட் சைடில் இந்த மாதிரி தள்ளிட்டு வந்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் இருக்கும் ஸ்டாண்டர்ட் சென்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதில் கண்டினியூ அப்படின்றத கொடுக்கணும். ஸோ இங்கே கொடுத்துட்டு இந்த ரியலில் செலக்ட் ஆயிருக்கான்னு பாருங்கள். டெமோ வேணும்னா இந்த டெமோவை சூஸ் பண்ணணும். நம்ம இப்போ ரியல் தான் கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதில் கரன்சிஸ் வந்து சென்ட் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் யூஎஸ் ஸ்டேட்ஸ் சென்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அக்கௌண்ட் நேம் என்ன வேணால் கொடுத்துக்கலாம், இல்லை அதை அப்படியே விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் வந்து MT5 MT4 அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு, ஸோ உங்களுக்கு trading password between 18 to 15 characters. So கீழே அந்த கொடுத்துருக்கிற மாதிரி capital letter, small letter, symbols, numbers இதெல்லாம் சேர்த்து மினிமம் 8 to 15 கேரக்டர்ஸ்க்குள்ளே ஒரு பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கீழே எல்லாமே க்ரீன் கலர் டிக் சிம்பிள் வந்துருச்சுன்னா நீங்கள் பாஸ்வேர்டு கரெக்டாக கொடுத்துருக்கீங்கன்னு அர்த்தம். கிரியேட் அக்கௌண்ட் அப்படின்றத டச் பண்ணுங்கள். ஸோ இப்போது உங்களுடைய அக்கௌண்ட்டு கிரியேட் ஆகிடுச்சு. ஸோ இந்த அக்கௌண்ட்டோட டீட்டெயில்ஸு, அதாவது என்ன சர்வர் அப்படின்றதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மோர் அப்படின்றதுக்குள்ளே போய் அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்றத போனீங்க அப்படின்னா வரும். ஸோ இதுதான் வந்து உங்களுடைய சர்வர். ஸோ நிறைய பேர் உங்களோட சர்வர் என்ன அப்படின்னு கேட்டால் MT5 MT4 அப்படின்னு சொல்கிறாங்க. MT5 MT4 அப்படின்றது trading platform. ஸோ இதுதான் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டோடைய server. So Exness MT5 real 25. So இது ஒரு சில பேருக்கு 20ன்னு வரலாம், 19 வரலாம். ஸோ அந்த மாதிரி சர்வர் வந்து வேறு வேறு சர்வர் இருக்குது. ஸோ இதுதான் உங்களுடைய லாகின் பாஸ்வேர்டு, நீங்கள் ஜென்ரேட் பண்ண பாஸ்வேர்டு. ஸோ இந்த கிரெடென்ஷியல்ஸை வச்சு தான் நீங்கள் அக்கௌண்ட்டுக்குள்ளே உங்களுடைய MT5குள்ளே லாகின் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்ம இப்போது டெபாசிட் பண்ணோம். ஸோ டெபாசிட் பண்ணுறதுக்கு இங்கே இருக்க ஆப்ஷன். ஸோ இந்த டெபாசிட் அப்படின்றத டச் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ அதில் பினான்ஸ் பேல நம்ம பண்ண போகிறோம். ஸோ பினான்ஸ் பே அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பினான்ஸ் பே சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த அக்கௌண்ட்டில் ஃபண்ட் பண்ண போகிறீங்க, நீங்கள் மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா கரெக்டான உங்கள் அக்கௌண்ட்டை இங்கே சூஸ் பண்ணிக்கணும். அது கரெக்டான அக்கௌண்ட்டு தான் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அந்த அக்கௌண்ட்டை டச் பண்ணி தான் உள்ளே வந்திருக்கோம். சில நேரம் நம்ம மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்கிறப்ப வேறு அக்கௌண்ட்டில் போய் கிரெடிட் ஆகிடலாம். ஸோ அப்படி கிரெடிட் ஆனாலும் பிரச்சனை இல்லை. உள்ள இன்டர்நெட் ட்ரான்ஸ்ஃபர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ இங்கே மினிமம் $50 தான் நம்ம டெபாசிட் பண்ண முடியும். அதுக்கு கம்மியாக டெபாசிட் பண்ண முடியாது. ஸோ நம்ம இங்கே ஒரு 300 டெபாசிட் பண்ண போகிறோம். ஸோ கண்டினியூ அப்படின்றத கொடுத்துக்கலாம். ஸோ மறுபடியும் அமௌண்ட் எவ்வளோ, என்ன மோடு, ஸோ இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, அதாவது சென்ட் அக்கௌண்ட்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஒரு டாலர் வந்து 100 சென்ட்டு, ஒரு ரூபா 100 பைசா, ஒரு ரூபா வந்து 100 பைசான்ற மாதிரி இங்கே ஒரு டாலர்ன்றது 100 சென்ட்டு. ஸோ அது மாதிரி நம்ம 300 போட்டோம்னா 30,000 சென்ட்டுன்னு நம்மளுக்கு கிரெடிட் ஆகும். ஸோ இங்கே கன்ஃபார்ம் அப்படின்றத கொடுத்துக்கோங்க.
ஸோ அந்த கன்ஃபார்ம் அப்படின்றத கொடுத்ததுமே உங்களுடைய பினான்ஸ் அப்ளிகேஷன்ஸ், ஸோ நீங்கள் ஆண்ட்ராய்டு யூஸராக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மொபைலில் பினான்ஸ் அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னா நேராக உங்களுடைய பினான்ஸ் அப்ளிகேஷனுக்கே போகும். ஸோ இங்கே வந்துட்டு பேமெண்ட் கன்ஃபார்ம் பண்ணணுமா அப்படின்ற அந்த ஒரு ஸ்க்ரீன் வரும். ஸோ நம்ம இங்கே கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுக்க போகிறோம். உங்கள் பாஸ்வேர்டு அதை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிங்கன்னா நீங்கள் அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சும் நீங்கள் பண்ணிக்க முடியும்.
ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் வச்சதும் உங்களுக்கு இந்த மாதிரி பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இப்போ நம்மளுக்கு பினான்ஸில் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஒரு ஃபியூ மினிட்ஸ் டைம் எடுக்கும் நம்மளுக்கு எக்ஸ்னஸில் கிரெடிட் ஆக. ஸோ எக்ஸ்னஸில் கிரெடிட் ஆனதும் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன்ஸும் வந்துடும். ஸோ நம்மளுக்கு கிரெடிட் ஆயிடுச்சு, நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் வந்து நியூ பேலன்ஸ் வந்து 30,000 US send அப்படின்னு வந்துருச்சு. பினான்ஸில் இருந்து இமெயில் கன்ஃபர்மேஷன்ஸும் வந்துருச்சு. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா Exness அப்ளிகேஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நம்மளுடைய பேலன்ஸ் ட்ரேடிங் அக்கௌண்ட்லையும் 30,000 US cents வந்து கிரெடிட் ஆயிருச்சு.
ஸோ நம்ம இப்போது பினான்ஸ் பேல விட்ரா பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய Exness அக்கௌண்ட்டுக்குள்ளே லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எந்த அக்கௌண்ட்ல இருந்து விட்ரா பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நம்ம விட்ரா அப்படின்றத டச் பண்ணுங்கள். ஸோ விட்ரான்றதை டச் பண்ணதுமே உங்களுக்கு இந்த பேஜ் லோட் ஆகும். ஸோ இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா பினான்ஸ் பே அப்படின்றது வரும். ஸோ இந்த பினான்ஸ் பே அந்த ஆப்ஷனுக்குள்ள மறுபடியும் ஸோ நீங்கள் எந்த அக்கௌண்ட்ல இருந்து விட்ரா போட போகிறீங்க அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம இங்கே 294.95 வந்து நம்ம விட்ரா போட போகிறோம். ஸோ மேக்ஸிமம் அமௌண்ட்டு அக்கௌண்ட்டில் இருக்கிறத ஃபுல் விட்ரா போடுறோம். கொடுத்துட்டு கண்டினியூ அப்படின்றத டச் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு மறுபடியும் செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அப்படின்றத கொடுங்க. Method to confirm. So இந்த மாதிரி மல்டிபிள் செக் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்மளுக்கு இது வந்து சேஃப் அண்ட் செக்யூர். ஸோ இதில் சென்ட் டெக்ஸ்ட் மெசேஜ் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ நம்மளுடைய ஓடிபி இல்லாமல் விட்ரா போட முடியாது. ஸோ உங்களுடைய ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு 6 டிஜிட்டில் ஓடிபி வரும். ஓடிபியை நீங்கள் இப்படி என்டர் பண்ணதும் உங்களுக்கு பேஜ் லோட் ஆகி ப்ராசஸிங்னு வரும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல நீங்கள் பினான்ஸ் ஐடி கொடுக்கணும். ஸோ இந்த உங்களுடைய பினான்ஸ் அப்ளிகேஷனுக்குள்ளே போயிட்டு உங்களுடைய பினான்ஸ் ஐடியை காப்பி பண்ணி ஸோ அந்த ஐடியை இங்கே கொடுத்துட்டு கன்ஃபார்ம் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா your request in progress அப்படின்னு சொல்லி காட்டும். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்களுக்கு ப்ராசஸ் ஆகி உங்களுடைய பினான்ஸ் ஐடிக்கு உங்களுடைய யூஎஸ் டாலர்ஸ் யூஎஸ்டிடியாக உங்களுடைய பினான்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு screen your transaction is in progress அப்படின்னு சொல்லி வரும். இதில் ஹிஸ்ட்ரி போய் செக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இப்போது ப்ராசஸிங் அப்படின்னு இருக்கு.
ஸோ இது ப்ராசஸிங் ஆகி நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு, நம்மளுடைய பினான்ஸ் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். ஸோ இப்போ நம்மளுடைய அமௌண்ட்டு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. You received A transfer அப்படின்னு சொல்லி பினான்ஸ்ல இருந்து வந்துருச்சு. Exnessல இருந்து நியூ பேலன்ஸ் is 00 அப்படின்னு வந்துருச்சு. ஸோ நம்ம இப்போ பினான்ஸ் வேலட்டுக்குள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அமௌண்ட் அங்கே இருக்கும். ஸோ இப்போ இதில் அசட்ஸில் போயிட்டு ஃபண்டிங் வந்தோம் அப்படின்னா பேலன்ஸ் காட்டும். ஸோ நம்ம பினான்ஸில் உள்ள வேலட் பேலன்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியும். ஸோ நம்ம லாஸ்ட்டாக விட்ரா போட்டு அந்த 294 விட்ரா இங்கே இருக்குது.
Exness அக்கௌண்ட்டுக்குள்ளே லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம USDT, so அதை நம்ம அக்கௌண்ட்ல இருந்து எப்படி விட்ரா பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ இதுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் ஆல்ரெடி டெபாசிட் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த மெத்தடில் நீங்கள் விட்ரா பண்ண முடியும். அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்கள் Exness ட்ரேடிங் அக்கௌண்ட்ல இருக்கிற ஃபண்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் கிரிப்டோ வேலெட்டுக்கு. இந்த மாதிரி கிரிப்டோ வேலெட்டுன்னு உங்களுடைய Exness அப்ளிகேஷன்லேயே இருக்கும். ஸோ அந்த வேலெட்டுக்கு நீங்கள் மாற்றணும். ஸோ அதுக்கு நீங்கள் உங்களுடைய எந்த ட்ரேடிங் அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணுமோ அந்த ட்ரேடிங் அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபர்ஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கணும். ஸோ அதில் பிட்வீன் your accounts so அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு ஸோ உங்களுக்கு பர்டிகுலராக எந்த அக்கௌண்ட் ஃபண்டை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் டூ அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த டூ அக்கௌண்ட் அப்படின்றதுல எந்த அக்கௌண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த USDT அட்ரஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு. ஸோ நம்ம வந்து TRC20 அதுதான் வந்து மேக்ஸிமம் எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடியது 99%. ஸோ அது என்ன வேலட் அப்படின்றத கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். ERC20 TRC20ன்னு ரெண்டு இருக்கு. ERC20லயும் வந்து USDTன்னு ஒன்று இருக்கு, USDCன்னு ஒன்று இருக்கு. ஸோ அது இல்லாமல் நீங்கள் பிட்காயினாகவும் விட்ரா பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம இப்போ இங்கே USDT TRC20 so அந்த வேலட் அட்ரஸ்க்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஸோ அந்த அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஸோ மேக்ஸிமம் அமௌண்ட்டையும் சூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ நீங்கள் என்ன அமௌண்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கிரிப்டோ வேலெட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை என்டர் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்றத கொடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனில் காட்டும். ஸோ அப்போ நீங்கள் மறுபடியும் டபுள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க எந்த வேலட் அட்ரஸ்க்கு மாத்திரம் அப்படின்னு சொல்லி. ஸோ கன்ஃபார்ம் அப்படின்றத டச் பண்ணுங்க. So your transaction is in progress அப்படின்னு வரும். நீங்கள் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஹிஸ்ட்ரியை போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளுக்கு ப்ராசஸ் டன்னு வந்துருச்சு. கிரிப்டோ வேலெட்டுக்குள்ளே போய் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா ஸோ நம்ம பேலன்ஸ் காட்டும். ஸோ கிரிப்டோ வேலெட்டுக்குள்ளே $113 இருக்குது. ஸோ அதில் எந்த இதில் இருக்குது? TRC20ல இருக்குது. ஸோ இப்போ இங்கேருந்து நீங்கள் விட்ரா பண்ணுறதுக்கு, அதாவது இந்த Exness வேலெட்ல இருந்து நீங்கள் வேற வேலெட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா இந்த விட்ரா அப்படின்ற ஆப்ஷன் போகணும். ஸோ போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும், டு எக்ஸ்டர்னல் வேலெட். ஸோ அந்த எக்ஸ்டர்னல் வேலெட் அட்ரஸை இங்கே பேஸ்ட் பண்ணணும். ஸோ இதை பேஸ்ட் பண்ணிட்டு எவ்வளோ அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோன்னு நினைக்கிறோமோ அந்த அமௌண்ட்டை என்டர் பண்ணிட்டு
கண்டினியூ அப்படின்றத கொடுக்கணும். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 100 வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். 101. ஸோ கண்டினியூ அப்படின்றத கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ மறுபடியும் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க, உங்களுடைய வேலட் அட்ரஸ் கரெக்டாக தான் என்டர் பண்ணியிருக்கீங்களான்னு. தப்பான வேலட் அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னா வேற அட்ரஸ் போயிடும், உங்கள் மணி லாஸ் ஆகிடும், திருப்பி ரெக்கவர் பண்ண முடியாது. ஸோ கவனமாக பண்ணிக்கோங்க. ஸோ கன்ஃபார்ம் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெத்தடு ஒரு safety feature. So send text message. So உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி 6 டிஜிட் ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை நீங்கள் என்டர் பண்ணணும். ஸோ நம்ம என்டர் பண்ணதும் so your transaction in progress view ஹிஸ்ட்ரின்னு வரும். ஸோ இது கொஞ்சம் டைம் எடுக்கும். பிளாக் செயின் கன்ஃபர்மேஷன் ஆகணும். ஸோ அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஃபியூ மினிட்ஸ் வரைக்கும் எடுக்கலாம். 1 or 2 minutes எடுக்கும். சில நேரம் அப் டு 10 மினிட்ஸ் கூட இருக்கலாம். ஸோ அது பிளாக் செயினுடைய டிராஃபிக் அந்த டிரான்சாக்ஷன் டைமை பொறுத்து.